வணக்கம் மகளே. தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களிலும் வார விடுமுறை நாட்களிலும் ஊரக பகுதிகளில் உள்ள அரசு பேருந்துகளை தான் சிறப்பு பேருந்துகளாக இயக்குவதால் ஊரக பகுதி மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பேருந்துகளின் எண்ணிக்கை குறைந்ததால், குறைவான பேருந்துகள் இயக்கப்படுவதால் அந்த பேருந்துகளையும் கூட்ட நெரிசல் ஏற்படுது. ஸோ இதனை சமாளிக்க தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்க போக்குவரத்து கழகம் புதியதாக ஒரு திட்டமிட்டிருக்காங்க. இதனால் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து அதற்கு ஓட்டுநர்கள், நடத்துனர்களை அரசே நியமித்து இயக்க திட்டமிட்டுள்ளது. சென்னையிலிருந்து குறிப்பிட்ட ஊர்களுக்கு எத்தனை நடைபேருந்து இயக்கப்படுகிறது என்ற அடிப்படையில் தனியார் நிறுவனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் என தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த முறையின் கீழ் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் பேருந்துகளின் பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கொள்வார்கள் மற்றும் ஓட்டுநர்களையும் வழங்குவார்கள். அதே நேரத்தில் டிக்கெட் கட்டணத்தை வசூலிக்க ஒரு நடத்துனரை மாநகராட்சி நியமிக்கும். தனியார் நிறுவனங்களுக்கு மாதந்தோறும் ஊதியமும் வழங்கப்படும். பண்டிகைகள், சுக சுப நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் அதிகரித்து வரும் போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்ய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் கோட்டம் மொத்த விலை ஒப்பந்த அடிப்படையில் தனியார் பஸ்ஸுகளை வாடகைக்கு எடுக்க முடிவு செய்துள்ளது. தற்போது பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களில் திட்டமிடப்பட்ட சேவைகளில் பெரும்பாலும் சிறப்பு பேருந்துகளாக இயக்கப்படுவதால் கிராமங்கள் மற்றும் சிறு நகரங்களில் வழக்கமான சேவைகளை நம்பியிருக்கும் பயணிகள் பெரும் சிரமம் ஏற்படுது. விசேஷ சமயங்களில் கூடுதலான பேருந்துகள் தேவை என்று மீண்டும் மீண்டும் கோரிக்கை விடப்படுவதால் ஒப்பந்த அடிப்படையில் தனியார் பேருந்துகள் இயக்க முடிவு செய்துள்ளது. இந்த தனியார் பேருந்துகள் மாநகராட்சியால் நியமிக்கப்பட்ட வழித்தடங்களில் இயக்கப்படும் எனவும் அரசு நிர்ணயித்த கட்டணமே பயணிகளிடமிருந்து வசூலிக்கப்படும் எனவும் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுப்பதற்காக ஒரு கிலோமீட்டருக்கு கட்டணம் இன்னும் பரிசீலனையில் உள்ளது எனவும் இருப்பினும் டெண்டர் விடப்பட்டுள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது.